வணக்கம். தினக்கவி 2185, சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. மகளிரும் மகிழும் அணிகள். காதணி கழுத்தணி கவருமே மகளிரை, ஆடைகளும் இணைய அத்தனையும் உறவாகுமே. காதணி கழுத்தணி கவருமே மகளிரை, ஆடைகளும் இணைய அத்தனையும் உறவாகுமே. எத்தனை வகை தொகை எண்ணறத் தெரிவு, எத்தனை வகை தொகை எண்ணறத் தெரிவு, வண்ணமும் கலக்கும் வடிவமும் மாறும். வண்ணமும் கலக்கும் வடிவமும் மாறும். மெல்ல சில்லறை மென் பனியாய் கரையும், அள்ளியே பைகளை அத்தனையும் நிறைக்கும். மெல்ல சில்லறை மென் பனியாய் கரையும், அள்ளியே பைகளை அத்தனையும் நிறைக்கும். புடவை வகைகளில் புன்னகை பூக்கும், தெரிவுகள் சிறக்க சேதிகள் ஆர்ப்பரிக்கும். புடவை வகைகளில் புன்னகை பூக்கும், தெரிவுகள் சிறக்க சேதிகள் ஆர்ப்பரிக்கும். அன்பளிப்பாய் சிலவும் ஆங்காங்கே வரவாகும், ஆர்வமில்லா வளவாழ்வில் அணிகலனும் சிறப்பாக்கும். அன்பளிப்பாய் சிலவும் ஆங்காங்கே வரவாகும், ஆர்வமிலா வளவாழ்வில் அணிகலனும் சிறப்பாக்கும். புகைப்படம் மின்னலிட புதுமைகள் தாளமிட மங்கையர் மகிழ்வரே. புதுமைகள் தாளமிட மங்கையர் மகிழ்வரே. நன்றி, வணக்கம்.